அவளுக்காக பேசுவதற்கு யாருமே இல்லை. அவளுக்காக பேசுவதற்கும் அவளுக்காக குரல் கொடுப்பதற்கும் அவளது கண்ணீரை கொஞ்சம் துடைத்து விடுவதற்கும் யாருமே இல்லை. மிக அதிகமான காயங்களும் வலிகளும் அவளை சூழ்ந்து கொள்ளுகின்ற பொழுது, இதெல்லாம் கடந்து போகும், இது மட்டும் வாழ்க்கை இல்லை என்று கொஞ்சம் தேற்றி விடுவதற்கு இங்கு அவளுக்காக யாருமே இல்லை. எல்லோருக்குமாக அவள் இங்கு இருக்கின்ற போதும் இங்கு அவளுக்காக யாருமே இல்லைதான் மிகப்பெரிய அவலம். இங்கு அவளை பற்றி மிகப்பெரிய உண்மை ஒன்றை சொல்லவா? இங்கு அவளுக்காக யாருமே இல்லை. பாவம் அவள், அவள் ஒரு பைத்தியக்காரி. ஏன் தெரியுமா? இருக்கின்ற எல்லா உயிர்கள் மீதும் அன்பு வைக்க தெரிந்த அவளை அவளுக்காக அன்பு செய்வதற்கு இங்கு யாருமே இல்லையே. யாரும் இல்லாத போதும் அவள் எல்லோர் மீதும் அன்புகளையும் அவர் எல்லோர் மீதும் பாசங்களையும் மாத்திரம்தான் வைத்திருக்கிறார். பாவம் அந்த பைத்தியக்காரிக்கு இந்த நாடக உலகத்தினுடைய நிதர்சனம் இன்னமும் புரியவில்லை.